நேர நிர்வாகம் குறித்து வெற்றியாளர்களுக்கு தெரிந்த 15 ரகசியங்கள். time management ரிலேட்டடான புத்தகங்கள்ல ஒரு முக்கியமான புத்தகம் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க டைமை எப்படி நீங்க மிச்சப்படுத்தலாம், உங்க நேரத்தை விரயமாக்காம அதை எப்படி சரியா பயன்படுத்தலாம், அட் the same time உங்க நேரத்தை எப்படி ப்ரொடக்டிவா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தின் மூலமா உங்களுடைய நேரத்தை எப்படி நீங்க சரியா பயன்படுத்துறது அப்படிங்கிற கருத்துக்களை இன்னைக்கான வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. பிஃபோர் that, வணக்க நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. Let's begin. நான் சொல்றத அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, மிக அரிதான ஒரு வாய்ப்பு. 95 வயசான ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனான ஒரு மனிதர் இருக்கிறாரு. அவரு உங்ககிட்ட வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கிறாரு. அந்த ஆஃபர் என்னன்னா, அவர்கிட்ட ஒரு மெஷின் இருக்கு. அந்த மெஷினை பயன்படுத்தி அந்த பணக்காரர் உங்க உடம்புக்குள்ள வர முடியும். அப்படி நடந்துச்சுன்னா நீங்க அந்த பணக்காரருடைய உடம்புக்குள்ள போயிடுவீங்க. இதுக்கு மட்டும் நீங்க ஓகே சொன்னீங்க அப்படின்னா என்னுடைய சொத்து முழுவதும் உங்களுக்கு தான். ஆனா உங்களுடைய வயசு 95ஆ மாறிடும், என்னுடைய வயசு உங்களுடைய வயசா மாறிடும் அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுக்கிறாரு. இந்த ஆஃபரை நீங்க ஏத்துக்குவீங்களா? நிச்சயமா பெரும்பாலான மனிதர்கள் இல்ல, இந்த ஆஃபர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவுதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் 95 வயசுல அந்த பணத்தை வச்சுட்டு நாம என்ன பண்ண முடியும்? இந்த இடத்துல டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், வயது, காலம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்கு. அப்போ இந்த இடத்துல பல கோடி ரூபாய் பணத்தை விட வயசு, டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு நாம எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம். அதை எல்லாரும் ஏத்துக்கவும் செய்யறோம். பட் என்னதான் நாம இந்த கருத்தை ஏத்துக்கிட்டாலும், டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், நம்முடைய நேரத்தை நாம சரியா பயன்படுத்துறோமா? நம்முடைய நேரத்தை நாம எஃபெக்டிவா பயன்படுத்துறோமா? நேரம் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப வேல்யூபிளானது அப்படிங்கிறத தனக்குத்தானே ரிமைண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் 1440 அப்படிங்கிற நம்பரை பெருசா பிரிண்ட் அவுட் எடுத்து அவருடைய ஆபீஸ்ல ஒட்டி வச்சிருந்தாராம். பாக்குறவங்க எல்லாம் இது என்னது 1440 அப்படிங்கிற நம்பரை ஒட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நமக்கு ஒரு நாள்ல 1440 நிமிடங்கள் இருக்கு. வெறும் 1440 நிமிடங்கள் தான் இருக்கு. இதை நான் சரியா எஃபெக்டிவா பயன்படுத்தணும், என்னுடைய ஃபோக்கஸை சரியான விஷயத்துக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ரிமைண்டர் தான் இது அப்படின்னு சொல்லுவாராம். ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் நீங்க எழுந்திருக்கும் போது உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல 1440 ரூபாய் பணம் கிரெடிட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை நீங்க எப்படி செலவு பண்ண போறீங்க? அதை நீங்க முதலீடு பண்ணலாம், செலவு பண்ணலாம், வீண் செலவு பண்ணலாம், அல்லது அலட்சியமாக தூக்கி எறியலாம். நீங்க என்ன வேணா பண்ணலாம். பட் நீங்க எப்படி அந்த 1440 ரூபாய் தொகையை பயன்படுத்துறீங்களோ அப்படிதான் உங்களுடைய ஃபியூச்சர் இருக்க போகுது. சரி, இப்போ இந்த புத்தகத்திலிருந்து time management ரிலேட்டடான பாடங்களை பார்க்கலாம். உங்கள் ஆற்றலை கவனியுங்கள். அதை நாள் முழுவதும் சரியாக பராமரிக்கும் விதமாக தேவைப்படும் இடங்களில் சிறு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்கு அப்படிங்கிறது மேட்ரு இல்லைங்க. எவ்வளவு நேரம் இருந்தாலும் அதை நீங்க எஃபெக்டிவா ப்ரொடக்டிவா பயன்படுத்துறதுக்கு நீங்க ஆற்றல் மிக்கவராக இருக்கீங்களா அப்படிங்கறதான் இங்க கேள்வி. உங்களுடைய எனர்ஜி லெவலை கரெக்டா மெயின்டைன் பண்ணுனா மட்டும்தான் நீங்க எந்த time management சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாலும் உங்களுடைய டைமை நீங்க எஃபெக்டிவா பயன்படுத்த முடியும். சுவர் இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும். பெரும்பாலும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய எனர்ஜியை ட்ரெயின் பண்ற மாதிரியான சில ஆக்டிவிட்டீஸ்ல ஃபோக்கஸ் பண்றதுனால அவங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சரியா தூங்காம இருக்கிறது, உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சியை கொடுக்காம இருக்கிறது, சரியான உணவு முறைகளை பின்பற்றாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். What ever, time மேனேஜ்மெண்ட்டுங்கிற விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எனர்ஜி கரெக்டா இருந்தாதான் டைமை நீங்க கரெக்டா மேனேஜ் பண்ண முடியும். அன்றைய நாளின் மிக முக்கியமான வேலை எது என்று அறிந்து அதை காலை நேரத்தின் துவக்கத்திலேயே செய்து முடித்து விடுங்கள். ப்ரையாரிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம் இதை. நம்ம வாழ்க்கையை நம்ம முழுமையா வாழ்றதுக்கு நம்ம ரெண்டு விதமான ப்ரையாரிட்டியை கண்டுபிடிக்கணும். அதாவது மிக முக்கியமான செயல் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முதலாவது செயல் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இந்த மாதிரியான வேலை ரிலேட்டடான விஷயங்களை பத்தி சொல்றேன். இதுல நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல் அல்லது வேலை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யறதுக்கு காலை நேரத்தை ஒதுக்குறது. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்க லைஃபை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு முக்கியமான செயல் இருக்கும். அதாவது உங்க லைஃப்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க சரி பண்ணுனீங்க அப்படின்னா இன்னும் நீங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, இன்னும் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு அது உடற்பயிற்சியா இருக்கும், சில பேருக்கு அது தியானமா இருக்கும், what ever. அந்த ரெண்டாவது ப்ரையாரிட்டி டாஸ்கை நீங்க செய்யணும். 1-90-90 ரூல் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய, மேம்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாஸ்க் எது அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. அதாவது ஒரு செயல், அந்த செயலை 90 நாட்கள் நீங்க தொடர்ச்சியா பண்ணணும். காலை நேரத்தினுடைய உங்களுடைய முதல் 90 நிமிடங்களுக்கு. ஸோ ஒரு லைஃப் சேஞ்சிங் டாஸ்கை 90 மினிட்ஸ் மார்னிங் டைம்ல நீங்க ஃபாலோ பண்றீங்க 90 டேஸ்க்கு. டு டூ லிஸ்ட்டை பயன்படுத்தாதீர்கள். இன்னைக்கு நீங்க என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து எழுதுறதுக்கு பேர் தான் வந்து டு டூ லிஸ்ட் அப்படிங்கிறது. இந்த டு டூ லிஸ்ட்டை ஏன் இவர் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னா, டு டூ லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை நம்ம எழுதுறதன் மூலமா நாம ஒரு விஷயத்தை பண்றோம். என்னன்னா, எந்த வேலையை முதல்ல பண்ணணும், எதை ரெண்டாவது பண்ணணும் அப்படிங்கிற ப்ரையாரிட்டியை நாம செட் பண்றது கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம டு டூ லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணும்போது சில நேரத்துல ரொம்ப முக்கியமில்லாத ஒரு வேலையை செஞ்சு அதுக்கு டைமை கொடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வேலையை செய்யறதுக்கு நமக்கு நேரம் இல்லாமல் போகலாம். இல்லை டு do list அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் நிறையா இருக்கிறதுனால அது நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது. இன்னைக்கு இவ்வளோ வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் டு do list எழுதும் போதே நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸே உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை பாதிக்கும். அந்த டு do லிஸ்ட்ல இருக்கிற சில செயல்களை நீங்க செய்யல அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அது உங்க கான்ஃபிடென்ட்டை பாதிக்கும். அதுக்கு பதிலாக கேலண்டரை பயன்படுத்துங்க. நம்ம எல்லாருடைய ஸ்மார்ட் போன்லையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேலண்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட வேலையை ரிமைண்டரா செட் பண்ணி ஒரு டைம் பிளாக்கை வந்து பண்ண முடியும். இன்னைக்கு என்னென்ன வேலைகளை நீங்க செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வேலைக்குமான ஒரு சரியான டைமை அலாட் பண்ணி பிளான் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு வேலையை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்யணும் அப்படின்னா அந்த வேலையை செய்யறதுக்கு நாம போய் சேர வேண்டிய இடத்துக்கு ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா அப்போ அந்த குறிப்பிட்ட டாஸ்கை செய்யறதுக்கு அந்த குறிப்பிட்ட டைமுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுடைய கேலண்டர்ல டைமை பிளாக் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய கேலண்டரை மட்டுமே பயன்படுத்தி அந்த நாள் முழுவதும் நீங்க என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே நீங்க போய்கிட்டு இருக்கலாம். நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றால் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த உண்மை இதுதான். உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை 24 மணி நேரமும் ஓய்வில்லாமல் செய்தாலும் கூட அது தீரப்போவதில்லை. இது ஒரு ரியாலிட்டி நண்பர்களே. Because நீங்க யாரா வேணா இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், ஒரு எம்ப்ளாயா இருக்கலாம், ஒரு ஃப்ரீலான்சரா இருக்கலாம், ஒரு ஆண்டர்பனரா இருக்கலாம். உங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ச்சியா நீங்க அதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு வேலையை செஞ்சு முடிச்சா இன்னொரு 4 வேலை பெண்டிங்ல இருக்கும். அப்போ இந்த ரியாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நாம எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை செஞ்சு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஓய்வெடுங்க, உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க, உங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க, உங்களை மேம்படுத்துறதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க, வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா வேலைகளையும் செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். வாழ்க்கைக்கு நீங்க இப்படிதான் அர்த்தம் சேர்க்க முடியும். வாழ்க்கைக்கு நீங்க அர்த்தம் சேர்க்க சேர்க்க உங்களுடைய நேரத்தை நீங்க ஒரு பக்கம் சரியாக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற உணர்வு ஏற்படும். அட் the same time தோய்வு ஏற்படாம நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுல தொடர்ச்சியாக ஈடுபடவும் முடியும். உங்களுக்கு நிறைய நேரத்தை மிச்சப்படுத்தும் ஒரு மந்திர வார்த்தை இருக்கிறது. அதை பயன்படுத்த தயங்காதீர்கள். அந்த மந்திர வார்த்தை இதுதான்: இல்லை, என்னால் முடியாது. வாரன் பஃபட் ஒரு இடத்துல இப்படியாக சொல்லியிருக்கிறார், வெற்றியாளர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றியாளர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய வெற்றியாளர்கள் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே நோ, இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் எஸ், ஆமா நான் செய்யறேன், ஓகே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது இன்னொரு விஷயத்துக்கு நோ, இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்றதாக அர்த்தம். உங்க வாழ்க்கையில நிறைய எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, எஸ்பெஷலி நம்முடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, அது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்பாங்க. ஓகே நான் பண்றேன், சரி நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நான் அதை பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய இன்னொரு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு ஒர்க்கை செய்ய விடாம தடுக்கும். இதை உங்க வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. நோ அப்படின்னு சொல்லிட்டா, இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சங்கடப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்களுக்காக ஒரு வேலையை செய்ய போய் நம்முடைய வேலையை சரியா செய்யறதுக்கு போதிய நேரம் இல்லாம போய் அந்த வேலையை அரைகுறையா செஞ்சு அதனால நம்முடைய ப்ரொடக்டிவிட்டி அல்லது அதனால வேற ஏதாவது சில விஷயங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கலாம். ஸோ அதிகப்படியான விஷயங்களுக்கு நோ சொல்ல பழகுங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதனால நான் அதுல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மக்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஒருத்தங்க சங்கடப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எஸ் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப வெட்டியா இருக்கீங்க, என்ன சொன்னாலும் நீங்க செஞ்சிடுவீங்க அப்படின்னு மக்கள் உங்களை இந்த மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. மக்களை நீங்க பழக்கப்படுத்தணும், ட்ரெயின் பண்ணணும். ஸோ நிறைய விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகிட்டீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, உங்களால இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே முடிவெடுத்துட்டு அந்த வேலையை வேற ஒருத்தங்க கிட்ட எப்படி கொடுக்கலான்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி நீங்க கமிட் ஆகக்கூடிய வேலை ரொம்ப சின்ன வேலை மாதிரி தான் தெரியும். தூரத்துல யானையை பார்த்தா குட்டியா தான் தெரியும், பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது எவ்வளவு பெருசுன்னு சொல்லிட்டு. ஸோ நோ சொல்ல பழகுங்கள். ஒரு நாளுக்கு ஒரு வேலை. ஸோ இந்த கான்செப்ட் யாரு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பிஸியா இருக்கிறவங்க, தொழில் முனைவோர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கான்செப்டுக்கு பேர் என்ன அப்படின்னா தீமிங் your டே. ஒரு நாளுக்கு இந்த தீம் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணணும். தீம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு மிகப்பெரிய வேலையை நாம எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி செய்யறதுக்கான ஒரு நாளை அலாட் பண்றது தான் தீமிங் அ டே அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன், நாளைக்கு கிளைண்ட் அல்லது கஸ்டமர் மீட்டிங் அப்படிங்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ண போறேன், மூணாவது நாள் இந்த கம்பெனி எம்ப்ளாயிஸோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தீமை பேஸ் பண்ணி அந்த நாள் முழுவதும் நீங்க வேலை செய்யலாம். இப்படி ஒரு தீம் ஃபோக்கஸ்டா போகும்போது அந்த பர்டிகுலர் வேலையை இன்னும் எப்படி எஃபெக்டிவா அல்லது கிரியேட்டிவா செய்யறது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மைண்ட் செயல்படும். 80-20 விதியை பின்பற்றுங்கள். 80-20 ரூல் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நீங்க எந்த ஒரு வேலையில ஈடுபட்டாலும் அதோட அவுட்கம் இருக்கு இல்லைங்களா, அதோட ரிசல்ட், அந்த ரிசல்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய 80% ரிசல்ட் அப்படிங்கிறது 20% வேலையினால தான் நமக்கு கிடைக்குது. ஆனா நாம அந்த வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வோம், அதிகமான எஃபோர்ட் போட்டு செய்வோம். பட் 20% நாம கரெக்டா ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு பாயிண்ட்ல நாம ஈடுபடுறதுனால தான் அந்த ரிசல்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. இன்னொரு விதத்துல சொல்ல போனா நாம ஃபாலோ பண்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக தான் நமக்கு பெரிய பெரிய செயல்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுனா என்னென்ன மாதிரியான பெரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்தோம், உங்களுடைய எனர்ஜி லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் பார்த்தோம். உங்களுடைய எனர்ஜி லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சின்ன ஹேபிட் என்ன? மேபி அது ஒரு உடற்பயிற்சியா இருக்கலாம், இல்லை மெடிடேஷனா இருக்கலாம், இல்லை டயட்டா இருக்கலாம், what ever. இந்த 20% வேலையை, அதாவது அந்த சின்ன வேலையை நாம ஃபோக்கஸ் பண்றதன் மூலமாக நாம நிறைய பெரிய வேலைகளை செய்யறதுக்கான எனர்ஜி நமக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்க லைஃப்ல இருக்கிற அந்த 20% ஒர்க் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அந்த செயல்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுங்க. நீங்கள் பயன்படுத்தும் கருவிகள் உங்களை பயன்படுத்த விடாதீர்கள். நாம பயன்படுத்துகிற modern gadgets, computer, especially smart phones, இது எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக மேனேஜ் பண்ணுங்க, சரியாக பயன்படுத்துங்க. இதுக்கு ஒரு சிறந்த வழி என்ன அப்படின்னா எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆஃப்ல வைக்கிறது. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலேஷனாக ஆக்ட் ஆகும். அதாவது வெளியிருந்து உங்களை தூண்டுறதுக்கான ஒரு தூண்டுகோலாக செயல்படுது. ஒரு ஃபேமஸ் எக்ஸ்பிரிமெண்ட் இருக்கு, நீங்க நிறைய இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல ஷார்ட்டா சொல்லிடுறேன். அந்த எக்ஸ்பிரிமெண்ட் எப்படி கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நாய் இருக்கும். அந்த நாய்க்கு ஒரு பெல் அடிப்பாங்க, ஒரு மணி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கட் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பிஸ்கட் போடுறதுக்கு முன்னாடி அந்த மணி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் மணி அடிச்சா பிஸ்கட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா அந்த நாய்க்கு பழகுனதுக்கு அப்புறம், தெரிஞ்சதுக்கு அப்புறம் மணி அடிச்ச உடனேயே அந்த நாயோட நாக்குல எச்சில் சுரக்க ஆரம்பிச்சிருச்சான். அதாவது பெல் அடிச்சிட்டாங்க, ஸோ நமக்கு பிஸ்கட் கிடைக்க போகுதுன்னு தயாராயிடுச்சு. நாம பயன்படுத்தக்கூடிய சோஷியல் மீடியாவும் இதே மாதிரி தான். நாம தான் அந்த நாய், அந்த பெல் அப்படிங்கிறது நோட்டிபிகேஷன், பிஸ்கட் அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் நாம ஈடுபட்டு இருக்கும் போது நமக்கு கிடைக்கிற அந்த டோபமின் ஹிட், அதாவது அந்த சந்தோஷம், அந்த சிரிப்பு, அந்த ஹாப்பினஸ், இதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் இதெல்லாம் சரியாக பயன்படுத்தணும். அதுக்கு சிறந்த வழி நோட்டிஃபிகேஷனை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இதுதான் நான் ஃப்ரீயாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. அந்த நேரத்தில் சோஷியல் மீடியா பயன்படுத்துறது, இமெயில்ஸ் பார்க்கறது, இது எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனோ அல்லது இந்த சோஷியல் மீடியாவோ உங்கள் மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதை முதல் வேலையாக செஞ்சிடுங்க. சந்திப்புகளை தவிர்த்து விடுங்கள். அதிகப்படியான மீட்டிங்ஸ் உண்மையிலேயே வந்து தேவையானதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். நிறைய கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வார வாரம் மீட்டிங் இல்லை டெய்லி மீட்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேருக்கு ஒரு மீட்டிங் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரியான மீட்டிங்ஸ் அப்படிங்கிறது ப்ரொடக்டிவானதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஸோ அதனால தேவையில்லாத சந்திப்புகளை தவிர்த்துடுங்க. டைமை மிச்சப்படுத்துறதுக்கான சிறந்த வழி அப்படின்னு கூட இதை சொல்லலாம். மனதில் சிந்திக்காதீர்கள், காகிதத்தில் சிந்திக்க தொடங்குங்கள். Think on paper. உங்களுடைய மனசுல ஒரு விஷயத்தை பற்றி முடிவு எடுக்கணும் அப்படின்னாவோ, அல்லது ஏதாவது ஒரு விஷயம் உங்களை கஷ்டப்படுத்துது அல்லது திங்க் பண்ண வைக்குது, ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதை மைண்டுக்குள்ளே வச்சு ஓவர் திங்கிங் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. சிந்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நோட் புத்தகத்தை வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா என்னெல்லாம் உங்கள் மைண்டில் ஓடுதோ அதையெல்லாம் எழுத ஆரம்பிங்க. நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது உண்மையாகவே நமக்குள்ள என்ன ஓடுது, என்ன சிந்தனை ஓடுது, என்ன மனநிலை, எந்த எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பேப்பரில் பார்க்க முடியும். ஏன்னா அதை எழுதிட்டா கண்ணால் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அதை திரும்ப நீங்கள் பார்க்கும்போது உண்மையாகவே அது என்னது, தேவையானதா, தேவையில்லாததா, இல்லை நெகட்டிவ் ஓவர் திங்கிங்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வகைப்படுத்திட முடியும். நீங்கள் எழுதுறதன் மூலமாக உங்களுடைய எண்ணத்தை உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். உங்களுடைய கையெழுத்தை வச்சு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அழகாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப தெளிவாக எழுதுறீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை போட்டு கிறுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை தெளிவாக இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை எழுதுறதன் மூலமாக நம்ம அதை மனசுக்குள்ள மட்டுமே வச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைக்காத புது புது ஐடியாஸ் நீங்க எழுதும்போது கிடைக்கும். இதை எப்படி சொல்லலாம், ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த பிரச்சனையை இன்னொரு நபர்கிட்ட அவர் சொல்றாருன்னா அவர் அதை ரொம்ப ஈஸியா ஒரு சொல்யூஷன் சொல்லுவாரு, அல்லது இது இப்படி எடுத்துக்கலாம் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியா சொல்லிடுவாரு. ஆனா அந்த ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த நபர் அதை வந்து ஈஸியா எடுத்துக்க முடியாது. காரணம் என்னன்னா அது வந்து அவருக்குள்ள பர்சனலா இருக்கு. உங்க எண்ண ஓட்டங்களை எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மேஜிக் நடக்கும். என்னன்னா உங்களுடைய எண்ணத்தை பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது அது வந்து பர்சனலா உள்ளுக்குள்ள மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஒரு மூன்றாவது நபருடைய பார்வை கோணம், அந்த தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அப்போ மிகப்பெரிய சிக்கல்கள் கூட மிகப்பெரிய சிக்கல்கள் அப்படிங்கிறத தாண்டி அதற்கு தீர்வு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு மனப்பக்குவமாக உங்களால் யோசிக்கவும் சிந்திக்கவும் முடியும். ஸோ இந்த திங்க் ஆன் பேப்பர் அப்படிங்கிறத ட்ரை பண்ணீங்கன்னா அதிகப்படியான தேவையில்லாத ஓவர் திங்கிங் மூலமாக நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடிய டைமை நீங்கள் மிச்சப்படுத்த முடியும். நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வேல்யூ ஆட் பண்ணியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வெற்றி கூட்டாளி.